ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் சனி நின்று ஜாதகர்களுக்கு சனி திசை நடந்தால் யோக திசையாக நடக்க வேண்டும். இது போன்ற கிரகநிலைகள் எப்படி இருந்தால் நன்மை செய்யும் அப்படின்றத இந்த சின்ன பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து மேஷத்தில் நீச்சம் பெற்றுள்ளது. சனி நின்ற செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகத்தில் நீச்சம் பெற்றுள்ளது. இது போன்ற நீச்சம் பெற்ற கிரகநிலையாக இருந்தாலும் சனி வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகர்களுக்கு சனி வந்து மேசத்தில் இருந்தாலும் யோக திசையாக வேலை செய்ய வேண்டும். மற்ற கிரகநிலைகள் பொறுத்து இந்த சனி திசை எப்படி யோகம் செய்யும் அப்படின்றத இந்த பதிவில் இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்தில் உள்ளது. இந்த குரு பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றுள்ளது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் உச்சம் பெற்று சூரியன் புதன் சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கிறது. இது போன்ற கிரகநிலைகள் உங்களுடைய ஜாதகத்தில் இது போன்ற இருந்து சனி திசை நடந்தால் மிகப்பெரிய அளப்பரிய நன்மைகள் செய்யும் அப்படின்றத உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நீச்சம் பெற்றதை அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக நீங்கள் மனசில் எடுத்துக்கொள்ள வேணாம். அதனால் இது போன்ற கிரகநிலைகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அனலைஸ் பண்ணிக்கங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.